சிறிய தெருக்களிலும் பேருந்துகள் செல்வதற்காக mini பஸ் திட்டத்தை கடந்த ஜூன் மாதம் அரசு அறிமுகம் செய்தது. இதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்ததால் முதற்கட்டமாக 2,000 வேன்களை Mini பேருந்துகளாக இயக்க திட்டமிட்டுள்ளது. தமிழக அரசின் திட்டத்தின்படி 25,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு இயங்கும் வகையில் குறைந்தது 5,000 Mini பேருந்துகள் இப்போது தேவைப்படுகிறது. இருப்பினும் இதுவரை 1,000 ஆபரேட்டர்கள் மட்டுமே பதிவு செய்திருக்கின்றனர். இந்த சூழலில் mini பஸ் சேவைக்கான எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. பலரும் தங்கள் பகுதிக்கு Mini பஸ்களை இயக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
ஆனால் எங்கெங்கே போனாலும் இப்போ பஸ்ஸு வந்து ரொம்ப வசதி கம்மியாக தான் இருக்குது. Mini பஸ்ஸு என்று சொல்கிற மாதிரி இருந்தால் கூட டைமுக்கு கிடைக்க மாட்டேங்குது எதுவுமே. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நிறையா பஸ்ஸு விட்டு இருந்தால் கூட இந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இப்போது அந்த Mini பஸ்ஸுக்கோசரம் இந்த வேனுங்க அது இது வேறு மாதிரி ஐட்டமெல்லாம் வந்து இப்போது அந்த போக்குவரத்து வசதி பண்ணி கொடுக்குறதுக்கு Government ஒப்புதல் கொடுத்ததுனால இது கொஞ்சம் வசதி எக்ஸ்ட்ரா அந்த எல்லாருக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு, வரவங்களுக்கு, போகிறவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப வசதி நல்லது.
பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக 12 முதல் 16 இருக்கைகள் கொண்ட தனியார் வேன்களை Mini பேருந்துகளாக இயக்கிக் கொள்ளலாம் என்று அரசு தெரிவித்துள்ளது. அதே சமயம் பஸ்களை போன்று இந்த வேன்களில் நின்று கொண்டு பயணிக்க அனுமதி கிடையாது. நின்று கொண்டு பயணம் செய்ய அனுமதிக்கப்படும் பேருந்துகளில் 200 சென்டிமீட்டர் உயரமும், அமர்ந்து கொண்டு மட்டுமே பயணம் செய்யும் வாகனங்களில் 150 முதல் 200 சென்டிமீட்டர் உயரமும் இருக்கலாம். இப்போது வேன்களை Mini பஸ்களாக இயக்குவதற்காக பொது பேருந்துகளுக்கான குறைந்தபட்ச உயரம் 185 சென்டிமீட்டர் என்ற நிபந்தனை இப்போது நீக்கப்பட்டுள்ளது. இனி நின்று கொண்டு பயணம் செய்ய அனுமதிக்கும் பேருந்துகள் 200 சென்டிமீட்டர் உயரமும், அமர்ந்து கொண்டு மட்டுமே பயணிக்கும் வாகனங்கள் 150 முதல் 200 சென்டிமீட்டர் உயரமும் இருக்கலாம். இந்த தளர்வு மேக்ஸி, கேப்ஸ் போன்ற சிறிய 12 முதல் 16 இருக்கைகள் கொண்ட வாகனங்கள் Mini பேருந்து திட்டத்தில் இணைய உதவுகின்றது.
Mini பஸ் நிறையா வந்திருக்கு, அதுவும் நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பஸ்ஸில் ரொம்ப உட்காரத்துக்கு நெடுங்கலாக இருக்குது. சீட்லாம் ரொம்ப லோவாக இருக்குது. பெரியவங்களாம் உட்கார ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நெரிசலாகவும் இருக்காது. சின்ன சின்ன ரூட்க்கு தான் Mini பஸ் நல்லது. லாங் டிஸ்டன்ஸ் கிடையாது, நல்லதே கிடையாது. ரொம்ப நெருக்கடியாக இருக்கும் அது.
எங்களுக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் கிடையாது. நிறைய பஸ்ஸு விட்ருக்காங்க. இப்போ Mini பஸ் விட்றதா பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து விரைவில் விட்டாங்கன்னா எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னே வந்து பஸ் வசதி கம்மியாக தான், அந்த ட்ரெயினில் தான் போயிருந்தோம். இப்போ வந்து பஸ்ஸு வந்து நிறைய இருக்குது. எங்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்குது. பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிறோம்.
அதே சமயம் அதிகமானோரை ஏற்றக்கூடாது, படிக்கட்டுகளில் தொங்கக்கூடாது என பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதும் மிகவும் அவசியம்.
தமிழகத்தில் மேக்ஸ் கேப் வாகனங்களை மாற்றி Mini பேருந்து சேவையை கிராமப்புறங்களுக்கு அளிக்கும் வகையில் மாநில அரசு என்பது ஒப்புதல் அளித்துள்ளது. கிராமப்புறங்களை இணைக்கும் வகையில் 25 கிலோமீட்டருக்கு இந்த Mini பேருந்து சேவையை வழங்க இருக்கிறது. குறிப்பாக 12 மற்றும் 16 இருக்கைகளை கொண்ட வேன்களை இனி Mini பேருந்துகளாக இயக்க இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு மிக எளிதாக இருக்கும். நீண்ட நேரம் பேருந்து நிறுத்தங்களில் அவர்கள் காத்திருக்காமல் அவருடைய பயணம் மிக எளிதாகவும் இருக்கும் வகையில் இந்த திட்டங்கள் என்பது கொண்டு வரப்பட இருக்கிறது. Malaimurasu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் காங்கேயனுடன் செய்தியாளர் சுரேஷ்.